வருமானத்துக்கு உட்பட்டு அரசாங்கம் சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு தான் கடன் வாங்க முடியும் ஒழிய அதிகமாகலாம் கடன் வாங்க முடியாது. இந்த வாங்கிய கடன் என்பது கூட பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னாக்கா மக்கள் பயன்பாட்டுக்காக வாங்கப்பட்ட கடன்கள் தான். இந்த ஆட்சி வந்து ஏறத்தாழ 11க்கும் மேற்பட்ட புதிய திட்டங்களை மக்கள் நலன் கருதி அறிவிக்கப்பட்டிருக்கிறது, நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதனால வாங்கிய கடன் என்பது ஏதோ என்கிட்ட இருக்கிற மொத்தம் 32 அமைச்சருக்காக வாங்கினது அல்ல, தமிழ்நாட்டில் இருக்கிற மக்களுக்காக, மக்களுடைய பயன்பாட்டிற்காக, அந்த தனிமனித பொருளாதாரம் முன்னேறுவதற்காக. நான் எப்பொழுதும் சொல்றது உண்டு, திராவிட மாடல் ஆட்சிக்கு என்ன பெருமைன்னு சொன்னா குடும்ப பொருளாதாரத்தை உயர்த்தி இருக்கிற ஆட்சி இந்த ஆட்சி. ஒரு ஒரு குடும்பத்திற்கும் தேவைகளை அரசாங்கமே நிறைவேற்றுகிற பொழுது அவருடைய குடும்ப பொருளாதாரம் உயர்கிறது.